கூட்டின கூட்டமா தான் நான் பாக்குறேன். ஒரு நடிகரா எந்த நடிகர் வந்தாலும் அந்த கூட்டம் வர்றதுங்கிறது நார்மல். ஏன்னா ஸ்கிரீன் பிரசன்ஸ்லயே பாத்துட்டு இருந்தவங்கள நேர்ல பார்க்கணும் அப்படின்னு மக்கள் போறதுங்கிறது சாதாரண விஷயம். ஆனா ஓட்டா மாறுமா அப்படிங்கிறது வந்துட்டு அது நிச்சயமா மாறாது அப்படிங்கறதான். இங்க வந்திருக்கிறவங்க காலங்காலமா வந்துட்டு திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தோட கொள்கைகள், நம்ம மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வகுக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாமே பார்த்து வரவங்க. அப்படிங்கும்போது இது தொண்டர்கள் கூட்டம், ஓட்டா மாறக்கூடிய கூட்டங்கள், ஓட்டா இருக்கக்கூடிய கூட்டம். பட் அது வந்துட்டு ரசிகர்கள் கூட்டம், ஸ்கிரீன்ல பாத்துட்டு இருந்தவரை நான் நேர்ல பார்க்க விருப்பப்படுறேன் அப்படிங்கிற கூட்டம்.
என்னையா பாதுகாப்பு இருக்கு? கிளவிய போக விட மாட்டேங்கிறாங்க. இது பாதுகாப்பாயா அந்த இதுல? அதெல்லாம் பாதுகாப்பு கிடையாதுயா. ஆமா, சின்ன பிள்ளைங்க போக முடியல, கிழவிங்க என்ன மாதிரி கிழவிங்க போக முடியல இப்ப.
ஸ்டாலின் நான் தான் சட்டம் ஒழுங்குல வந்து யாருமே குறை சொல்லாத மாதிரி இருக்கேன்.
ஆமா, அவரு ரொம்ப ஒழுங்கு சொல்லிட்டாரு, சட்டம் ஒழுங்கு. நாங்களும் எங்க வயசுக்கெல்லாம் பாத்துக்கிட்டு தானே இருக்கோம் சட்டம் ஒழுங்கெல்லாம். முன்னாடி இப்படி ரோட்ல படுத்திருப்போம் தெருவுல நாங்க. இப்ப இந்த தெரு எங்க தெருவு, வெளியே படுத்திருப்போம். இப்ப படுக்க முடியுமா? இந்த பித்தளை சைன 400 ரூபாய்க்கு அதே போட்டு நடக்க முடியாது, அத்துட்டு போயிடறல்ல.
அது 40 வருஷத்துக்கு முன்னால.
இப்ப அதேதான். இப்பதான் ரொம்ப ஆத்துல தண்ணி வரும், நாங்கெல்லாம் போய் அங்க குளிப்போம், விடிய விடிய அங்கேயே இருப்போம். இப்ப போய் அது மாதிரி இருந்து பாருங்க, ஒரு நிமிஷம் இருக்க முடியாது. இப்ப பழசுகளா இருக்குல்ல, போட்டு புதுசா பாப்போம். விஜய்க்கு போட போறோம். நான் பிறந்தது இந்த ஊர் தான். எனக்கு 66 வயசாச்சு. மாற்றமே இல்லையே, இப்படியே தானே இருக்கும். ஒண்ணும் வராதியா. விஜய் வரட்டியா, நம்ம ஒரு வாய்ப்பு கொடுப்போம் புதுசா.
ஒரு ஆக்டர் கூட்டின கூட்டமா தான் நான் பாக்குறேன். ஒரு நடிகரா.